ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம கிணத்துக்கு தான் போக போகிறோம். வாங்க போகலாம்.
இந்த இப்போ பாருங்கள், நம்ம இப்போது ஓடின்னு இருக்கோம். இதோ பாருங்கள், எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. பாருங்கள், தண்ணி ரொம்ப ஃபோர்ஸாக அடிக்குது. இதில் நம்ம ஒரு சின்ன கல் வச்சாலே, சின்ன கல் இல்லை ஒரு பெரிய கல் வச்சாலே நல்லா அடிச்சுன்னு போயிடும். இங்கே ஒரு கிணறு இருக்குது பாருங்கள். ஆனால் நம்ம இங்கே குளிக்கிறது இல்லை, வேற ஒரு கிணறு தான் குளிக்க போகிறோம்.
இப்போ வந்து நம்ம கிணறு கிட்ட வந்துட்டோம். வாங்க எப்படி இருக்குன்னு காட்டுறேன்.
இதோ பாருங்கள், எங்கேயும் நல்லா க்ரீனிஷாக தான் இருக்குது. பாருங்கள், ஒரு பாட்டு சத்தம் கேட்குதா? இந்த நிலம் இருக்கிற மிஷின்லேருந்து தான் வருது. இதோ பாருங்கள், நல்லா
இதுதான் நம்ம குளிக்க போகிற இடம். வாங்க போய் கீழே இருக்கலாம்.
நம்ம கீழே இறங்கும்போது பார்த்து இறங்கணும், இல்லைன்னா கீழே சறுக்கி விட்டுரும். பாருங்கள், ஒரு அழகாக க்ரீனிஷாக இருக்குது பாருங்கள் கிணறும். நான் குதிக்கிறேன் பாருங்கள். எனக்கு நீச்சல் தெரியும், அதனால் நான் அப்படியே குதிக்கிறேன். உங்களுக்கு நீச்சல் தெரியாதுன்னா மேலே ஒரு கயிறு போட்டு ஒரு கேன் கட்டின்னு குதிக்கணும். அப்போ தான் கொஞ்சம் சேஃபாக மேலேயும் மிதப்பீங்க. நானும் அதை வச்சு தான் நல்லா நான் கற்றுக்கினேன். நீங்களும் இதே வச்சு நல்லா கற்றுக்கோங்க.
இப்போ வந்து நம்ம குளிச்சிட்டோம். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye.